ஓபனிங் சீன்ல ஒரு மிகப்பெரிய வெள்ளை நாகத்தை காட்டுறாங்க. டக்குன்னு அது ஒரு பொண்ணா மாறுது. ஆக்சுவலா இவ தான் நம்ம கதையோட ஹீரோயின். தனக்குள்ள இருக்க சக்திகளை அதிகப்படுத்த வழக்கம் போல ஹீரோயின் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பா. அப்ப பாறைகள்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணி நம்ம ஹீரோயினோட நெத்தி பகுதியில படும். அடுத்த நிமிஷமே இவ ஒரு இல்யூஷனுக்குள்ள போயிடுவா. கண்ணு கட்டுற தூரத்துல அடையாளம் தெரியாத ஒரு கருப்பு உருவம் நிக்கிற மாதிரியே தெரியுது. ஹீரோயினுக்கு அது ஒரு பழக்கப்பட்ட ஆள் மாதிரியும் ஃபீல் ஆகுது. அதனால யார் அந்த ஆளுன்னு பக்கத்துல போலாம் நினைப்பா. ஆனா அதுக்குள்ளேயே தரைக்குள்ள இருந்து ஷேடோவோட கைகள் நம்ம ஹீரோயினை மேல போக முடியாத மாதிரி கட்டி போடுது. தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக சக்திகளை பயன்படுத்துவா. ஆனா அது நிஜ உலகத்துல பிரதிபலிக்குது. கரெக்டா அப்ப அந்த இடத்துக்கு வெட்டான ஒரு பொண்ணு வரா. இவ ஹீரோயினுக்கு அக்கா மாதிரி. உடனே தனக்குள்ள இருக்க பவர்ஸ வச்சு இல்யூஷன்ல இருந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்திட்டா. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே குளிப்பாங்க. அப்பதான் நம்ம ஆளு புலம்ப ஆரம்பிக்கிறா. என்னாச்சு எனக்கு? கடந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல நான் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இப்போ என்னால அந்த இல்யூஷனை விட்டு வெளியில வரவே முடியல. ஒவ்வொரு முறையும் என் சக்திகளை பயன்படுத்தும் போதும் நான் எதையோ ஒண்ணு மிஸ் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. சரி சரி ரொம்ப யோசிக்காத, இந்த இந்த ஹேர் பின்ன நீ வச்சுக்கோ. என்ன அதிசயமா இருக்கு, நானே இதை தொட வந்தாலும் கூட நீ கோவப்படுவ. ஆனா இப்ப நீயாவே குடுக்குற. நீ உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டிய நாள் வந்தாச்சு. அந்த ஹேர் பின்ன லைட்டா அழுத்தி பொடி. சரின்னு இப்ப இவளும் டக்குன்னு பிடிச்சதுமே அந்த ஹேர் பின்னுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பவர் வெளியில வந்து டக்குன்னு ஹீரோனோட மைண்டுக்குள்ளேயே போகுது. இங்கதான் ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே ஆரம்பிக்குது. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்துல அரக்கர்களோட ஆட்டம் அதிகமாச்சான். அவங்களை அழிக்கிறதுக்காக நல்ல ராஜா நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாரு. ஆனா கெட்ட ராஜா தனக்கு அதிகமான சக்தியும் சாகா வரமும் வேணுங்கிறதுக்காக தன்னோட மக்கள் கிட்ட வரி பணத்துக்கு பதிலா விஷ பாம்புகளை பிடிச்சு தர சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. ஏன்னா ஒவ்வொரு பாம்புக்குள்ள இருக்க விஷத்தையும் உறிஞ்சுதான் இங்க இருக்க கெட்ட ராஜா தனக்குள்ள இருக்க சக்தியை அதிகப்படுத்திட்டு இருக்கான். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் மாறு விஷயத்துல வேலைக்கார மாதிரி உள்ள போந்து நொடிப்பொழுதுல அங்க இருக்க காவலர்களை டக்கு டக்குன்னு போட்டு தள்ளிட்டு லாஸ்டா அந்த கெட்ட ராஜா இருக்க ரூமுக்கே வந்துட்டா. ஆக்சுவலா இவன் தான் கதையோட வில்லன். என் குடும்பத்துல ஒரு ஆளா நான் பாம்பையே கொண்டிருக்கல, உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு தான் கையில இருக்க ஹேர் பின் எடுத்து வில்லனை அழிக்கலாம்னு குறி வச்சு தாக்குவா. ஆனா நொடிப்பொழுதுல வில்லன் அது எல்லாத்தையுமே ரொம்ப அசால்ட்டா தடுக்கிறான். அது மட்டும் இல்லாம மறைஞ்சிருந்த தளபதி நம்ம ஹீரோயின் வந்த விஷயத்தையும் கவனிச்சுட்டான். சோ ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஃபைட்டு. சத்தம் கேட்டு காவலாளிகளும் சுத்தப்படுவானுங்க. ஆனா ஹீரோயினுக்கு தான் மந்திர சக்தி இருக்கே, அதை பயன்படுத்தி ஓரளவுக்கு எதிரிகளை அடிச்சு பறக்க விடுறா. ஆனா தளபதியை மட்டும் அடிக்கவே முடியல. ஏன்னா அவன் நினைக்கிறத விட ரொம்ப திறமையான ஆளா இருக்கான். உடனே தன்னோட ஹேர் பின்ன திரும்ப கைக்கு கொண்டு வந்து தளபதிக்கு நேரா தன்னோட முழு சக்தியை பயன்படுத்துவா. நேரம் போக போக ஹீரோயினால சமாளிக்கவே முடியல. காயப்பட்டு தொப்புனு பக்கத்துல இருக்க தண்ணிக்குள்ளேயே விழுந்துருவா. அடுத்த நாள் காலையில மயக்கத்தை விட்டு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது இவ ஒரு சின்ன குடிசை வீட்டுக்குள்ள இருக்கா. சடனா ஒரு பாட்டி உள்ள வராங்க. பயந்து போன ஹீரோயின் தாக்கலாம்னு பக்கத்துல போகும்போது, என்னம்மா கண்ணை முழிச்சிட்டியா, உடம்பு பரவாயில்லையா? அம்மா உன்னை தண்ணிக்குள்ள யாருமா தள்ளி விட்டா? நல்ல வேலை அந்த ஷென்னு தான் உன்னை காப்பாத்தி இங்க தூக்கிட்டு வந்தான். சரி அதெல்லாம் விட்டு தள்ளு, உன் பேர் என்ன? அட நம்ம யாரு, எப்படி இங்க வந்தோம்னு உள்ளுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஹீரோயினுக்கு இப்ப பழைய விஷயங்கள் எதுவுமே ஞாபகத்துல இல்ல. இத பாட்டியும் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறமா வெளியில வந்து இவங்க மலைக்கு மேல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இவங்களோட கிராமத்தை சுத்தி காட்டிட்டு இருக்காங்க. எங்க போராத காலம் நாங்க கெட்ட ராஜா கிட்ட அடிமைகள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். முன்ன விட வரிய ரொம்ப அதிகமாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாம்புகளை பிடிச்சு கொடுத்தா வரி கிடையாதுன்னு சொன்னாங்க. சோ கிராமத்துல இருக்க முக்காவாசி மக்கள் கிடைக்கக்கூடிய பாம்புகளை தான் அந்த ராஜாவுக்கு வரியா கொடுத்துட்டு இருக்காங்க. கவலைப்படாதம்மா, உன்னை காப்பாத்தின ஷென்னு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இங்க வந்துருவான். இதே டைம்ல கிராமத்தோட என்ட்ரன்ஸ அங்க இருக்க காவலாளி கொஞ்சம் கொஞ்சமா மூட ஆரம்பிக்கிறான். டேய் ஷென்னு, உன்னோட தான்டா பெரிய தொல்லையா போச்சு, எப்ப பாரு நீ தான் கடைசியா வந்துட்டு இருக்க. அப்படியே கேமராவும் திரும்ப என்ட்ரன்ஸோட பாலத்துல ஒரு குட்டி நாய் பறந்து வந்து தொப்புன்னு கீழே விழும். இதோட பேரு டூடு. பின்னாடியே ஷெல்ல ஒரு கயிறை போட்டு கதவு ஃபுல்லா மூடுறதுக்கு முன்னாடியே பையன் உள்ள வந்து அங்க இருக்க கூடைகள்லயே தொப்புன்னு தடுக்கி விழுவான். அது மட்டும் இல்லாம கூடையை அடுக்கி வைக்கிறேங்கிற பேர்ல பக்கத்துல இருக்க டூடு மேலேயே வச்சு நசுக்கிட்டான். அப்ப அங்க வந்து இன்னொரு கிராமத்தான், என்ன தம்பி பாம்பையும் பிடிக்க மாட்டேங்கிற உன்னையும் பிடிக்க மாட்டேங்கிற, என்னைக்காவது ஒரு நாள் நீ வரி கட்டலங்கிற விஷயத்த ராஜா தெரிஞ்சுக்க போறாரு, அன்னைக்குதான் உனக்கு பால் ஊத்த போறானுங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்க டைம்லயே நம்ம ஹீரோயினுக்கு கூடையில கொண்டு வந்த பாம்புகள் இவகிட்ட லைட்டா பேசுற மாதிரியே ஃபீல் ஆகுது. அதனால என்ன நடக்குதுன்னு புரியாம நம்மால் பயந்து போயிடுவா. உடனே ஹீரோ உள்ள போந்து, அட நீ பயப்பட தேவையில்லை, இந்த இடம் ரொம்ப பாதுகாப்பானது, மூலிகையை தேடி நான் ஒரு அருவிக்கு போனேன், அங்கதான் நான் உன்னை கண்டுபிடிச்சேன், ஒருவேளை நீ அந்த இடத்துக்கு வந்தா உன்னோட பழைய ஞாபகங்கள் திரும்ப வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடனே இந்த இடத்தை விட்டு மலைகளுக்கு மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப டூடு தடுமாறி அங்க இருக்க பள்ளத்துக்குள்ளேயே விழுற மாதிரி போயிடும். இதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு நாய்க்குட்டியை காப்பாத்தணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதனால தன்னையே அறியாம தனக்குள்ள இருக்க சக்திகளை வெளிப்படுத்தி நொடிப்பொழுதுல பள்ளத்துக்குள்ள பறந்து போயிட்டு திரும்ப ஹீரோவுக்கு முன்னாடி வந்து நிப்பா பாருங்க. நம்மால மிரண்டு போயிடுவான். அட உனக்கு மேஜிக் பவர்லாம் இருக்கா? ஆமா, உனக்கு இந்த பவர்ஸ் எல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? நான் தான் உங்ககிட்ட சொன்னல, எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. சரி நீங்க ரெண்டு பேரும் பொறுமையா வாங்க, நான் முதல்ல மலைக்கு மேல போறேன்னு சொல்லிட்டு நம்மால அழகா தாவி தாவி டக்குன்னு மேலேயே வந்துட்டா. பின்னாடியே ஹீரோவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு மேல வந்துட்டான். அங்க ஒரு சின்ன வீடு இருக்கு. ஆமா இது என்ன? இது என்னோட அமைதிக்கான இடம், இங்கதான் முக்காவாசி நேரம் இருப்பேன். பொதுவா பாம்பு பிடிக்கிற வேலையெல்லாம் செட் ஆகாது, அதனால மருத்துவத்தை பத்தியும் ஆஸ்ட்ராலஜி பத்தியும் நிறைய படிச்சிட்டு இருப்பேன். சடனா ஹீரோயினுக்கு ஒரு இல்யூஷன் வருது. அதுல ராஜாவை கொல்ல சொல்லி யாரோ ஒருத்தர் நம்ம ஹீரோயின் கிட்ட பச்சை நிற ஹேர் பின்ன குடுக்கிற மாதிரி தெரியுது. பயத்துல தன்னையும் அறியாம சக்தியை பயன்படுத்தும் போது அதே நம்ம ஹீரோ கையில வச்சிருக்க கொடையில பட்டு பையன் தொப்புன்னு அங்க இருக்க பள்ளத்துக்குள்ளேயே விழுந்துட்டான். ஐயோ நம்ம அவனை கொன்னுட்டோம் போலன்னு ஹீரோயினுக்கு அவ்வளவு பயம். ஆனா ஹீரோயின் சாகல. கொடையில விழுந்த மந்திரத்தால அதை இப்ப ஏதோ பாராசூட் மாதிரி காத்துல பறக்க ஆரம்பிக்குது. ஐ ஜாலி, பாத்தியா நான் பறவை மாதிரி பறந்துட்டு இருக்கேன், நீ ஏன் கீழ இருந்து வேடிக்கை மட்டும் பாக்குற, என் கூட வான்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் டக்குன்னு தூக்கிட்டான். அழகான அருவியை கடந்து பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்குள்ள பறந்து போவாங்க. அப்பதான் ஹீரோயின் தன்னை ஏதோ ஒரு பாம்பு தாக்க போகுதுங்கிற விஷயத்த ஃபீல் பண்ணுவா. நினைச்ச மாதிரியே அடையாளம் தெரியாத ஒரு பாம்பு ஹீரோவோட கழுத்துல சுத்திக்கிட்டு கடிக்கலாமே பாக்கும். நல்ல வேலையா ஹீரோயின் அந்த பாம்பையே அடிச்சு பறக்க விட்டா. ரைட்டு, இதுக்கு மேல இங்க இருந்த ஆபத்துல மறுபடியும் மலையோட உச்சிக்கு போகும்போது நம்மளால தடுமாறி தொப்புல அங்க இருக்க பள்ளத்துக்குள்ளேயே விழுற மாதிரி போயிடுவான். நல்ல வேளை நம்ம ஹீரோயினோட ஹேர் பேண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது பக்கத்துல இருக்க பாறைகள்ல குத்தி இருக்கும். இப்ப அதை புடிச்சு தொங்கிட்டு இருக்கான். அட இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு ஹீரோயின் கையில தொடும்போது ஹேர் பின்குள்ள இருந்து பவர் ரிலீஸ் ஆகி தெரியாதனமா ஹீரோயினை தொப்புன்னு பள்ளத்துக்குள்ள விழ வச்சிரும். பயத்துல ஹீரோவும் மந்திர குடைய பயன்படுத்தி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்க்கும்போது மயக்கத்துல இருக்க ஹீரோயினுக்கு பக்கத்துல ரெண்டு காவலாளிங்க இருக்காங்க. ராஜா இவ்வளவுதான் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தாரு. நல்ல வேளை நம்ம கையில மாட்டிக்கிட்டா. இப்பவே அவளோட கைகளை துண்டா வெட்டு கோடாரிய ஓங்குற நேரத்துல கரெக்டா ஹீரோ உள்ள போந்து கல்ல வச்சு ஓங்கி மண்டையிலேயே ஒரு அடி. ஒரு காவலாளி மட்ட அடுத்து ரெண்டாவது ஆளும் தாக்கலாம்னு வரும்போது அவனையும் கல்ல வச்சு அடிச்சு கதையை முடிச்சுட்டான். அதுக்கப்புறமா ஹீரோயினை காப்பாத்திட்டு மறுபடியும் தன்னோட சின்ன வீட்டுக்கு வந்துட்டான். கண்ணை முழிச்சு வெளியில வந்த ஹீரோயின் இந்த ஹேர் பின்னுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்படி சொன்னதுமே லைட்டா அது பிரகாசமா ஜொலிக்க ஆரம்பிக்குது. அப்பதான் ஹீரோவும் ஒரு நிமிஷம் இரு, நான் இதே மாதிரியே ஆயுதங்கள் செய்யக்கூடிய ஒரு கடையை பார்த்திருக்கேன், ஒருவேளை அந்த இடத்துக்கு போனா இந்த ஆயுதம் யாருக்கு சொந்தமானது, நீ எங்க இருந்து வந்தங்கிற உண்மையா கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி பேசிட்டு இருக்க டைம்லயே அந்த வில்லனோட ஆளுங்க இப்ப நம்ம ஹீரோவோட கிராமத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவன் தான் ஏற்கனவே ரெண்டு பேரும் அடிச்சு மயங்க வச்சிருப்பான்ல, சோ அந்த பயப்புள்ளைங்க தான் ராஜாவை கொல்ல வந்த கொலையாளி கிராமத்துக்குள்ளதான் இருக்கான்னு கோத்து விட்டுருக்கானுங்க. இதை மலைகளுக்கு மேல இருந்து பார்க்கக்கூடிய ஹீரோ இதுக்கு மேலயும் இங்க இருந்த ஆபத்துன்னு நேரா இப்ப ஊருக்கு வெளியில இருக்க மந்திர கடையை தேடி போயிட்டு இருக்கான். இதே டைம்ல கிராமத்துக்குள்ள வந்த காவலாளிங்க, என்னப்பா ராஜாவை கொல்ல வந்த கொலையாளிக்கு நீங்க அடைக்கலம் கொடுத்துருக்கீங்களாமே, எனக்கு தேவையான பதில் ஒன்னே ஒண்ணு, இந்த கொடை யாருக்கு சொந்தமானது? ஒருத்தன் கூட வாயை திறக்காம கமுக்கமா இருப்பான். கடுப்பான தளபதி ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு, உண்மையை சொல்றீங்களா இல்ல இந்த குழந்தைய சாகடிக்கவா? பயந்து போன மத்தாளுங்க வேற வழி இல்லாம புதுசா வந்த பொண்ணு அந்த சின்ன வீட்டுலதான் இருந்தான்னு நம்ம ஹீரோவை கோத்து விட்டானுங்க. உடனே தளபதி தான் சக்தியை பயன்படுத்தி ஒரு சின்ன வவ்வால ஹீரோவை தேடி கண்டுபிடிக்க சொல்லி அனுப்பி வைக்கிறான். இதே டைம்ல பாம்பு பயலுங்க ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அங்க மெடூசான்னு ஒரு லேடி இருக்கா இல்லையா, இவதான் கதையோட ரெண்டாவது வில்லி. லாஸ்டா காட்டுக்குள்ள ஒரு பாம்பு ஹீரோவை கடிக்க பார்த்திருக்கோம்ல, இப்ப அதே பாம்பு இங்கேயும் இருக்கு. தலைவி, நான் அந்த ஹீரோயினை பக்கத்துல இருக்க மனித கிராமத்துல பார்த்தேன், கூடவே அவ ஒரு பையன் கூட பழகிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு தோணுது. என்ன தைரியம், ஒரு பாம்பு மனுஷனை காதலிக்கிறதா? இதுக்கு மேலயும் என்னால அமைதியா இருக்க முடியாது. உடனே அவளை தேடி கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வாங்க. அப்ப உடனே நம்ம வெட்டா உள்ள போந்து, தலைவி ஹீரோயினை திரும்ப கொண்டு வரதுக்கான வாய்ப்பை என்கிட்ட கொடுங்க. தோடா நீயும் ஹீரோயினும் அக்கா தங்கச்சி மாதிரி பழகிட்டீங்க, அச்சோ பாவன் இறக்கப்பட்டு அவளை தப்பிக்க விட்டா என்ன பண்றது? தலைவி கண்டிப்பா உங்க மானத்தை நான் காப்பாத்துவேன், வேணும்னா என் மேல மரண மந்திரத்தை பயன்படுத்துங்க. ஒரு நிமிஷம் சுத்தி இருந்த ஆளுங்களே மிரண்டு போயிட்டானுங்க. ஆனா மெடுசாவுக்கு இந்த டீல் பிடிச்சிருக்கு. ஒரு மரண மந்திரத்தை பயன்படுத்துவா. இந்த பேர் வெட்டா, சரியா மூணு நாளைக்குள்ள நீ ஹீரோனை தேடி கண்டுபிடிச்சு மறுபடியும் இந்த குகைக்கு வந்தாகணும். மரண மந்திரத்தால கண்டிப்பா நீ இறந்து போயிடுவ. பயலுக்கு வெட்டாவும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டா. ஆனா அடுத்த நிமிஷமே இந்த வெள்ளி பைபிளுக்கு ஏதோ ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, ஒருவேளை வெட்டா நம்ம ஹீரோயினை தப்பிக்க விட்டுருவாளோன்னு. அதனாலேயே வெட்டாவுக்கே தெரியாம தாங்கிட்ட இருக்க ஒரு அடியால அனுப்பி ஹீரோயினோட கதையை முடிக்க சொல்லி உத்தரவு கொடுப்பா. அடுத்து இது எதுவுமே தெரியாத ஹீரோயின் படகு மூலமா ஹீரோ கூட ஒன்னா சேர்ந்து அந்த மந்திர கடையை நோக்கி போயிட்டு இருப்பா. நேரம் போக போக பயணத்திலேயே ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில இருக்க காதல் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுது. அப்பதான் சந்தேகத்துல ஹீரோயினும் எனக்குள்ள இருக்க சக்திகளை பார்த்தா ஒருவேளை நான் தீய சக்தியா இருப்பனோ, அட தீய சக்தியா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ ரொம்ப நல்லவ, ஒருவேளை டூடு தீய சக்தியா மாறினா கூட அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரிதான் அவனுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். உடனே ஹீரோயின் நாய்க்குட்டி பேசுற மாதிரி டக்குன்னு ஒரு மந்திரத்தை போட, எவன் சொன்னா அவனை பிடிக்கும்னு, நல்லபடியா ஒரு மூணு வேளை சோறு போடுறியா, அதனாலதான் உன் காலுக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்கேன்னு ஹீரோவை கழுவி கழுவி ஊத்துது. ஒரு நிமிஷம் நம்மளால மிரண்டு போயிடுவான். அடி பாவி, நான் பேசக்கூடிய அரக்கனா மாறிட்டேனா, எனக்கு இந்த பவரே வேணாம், தயவு செஞ்சு எடுத்துருன்னு டூடுவே கதறிக்கிட்டு இருக்கு. சடனா அப்ப தண்ணியோட வேகம் அதிகமாயிட்டே இருக்கு. கண்ணு கட்டுற தூரத்துல முன்னாடியே ஒரு சின்ன படகு இருக்க மாதிரியும் தெரியுது. ஆக்சுவலா அது வேற யாரும் கிடையாது, அந்த வில்லை அனுப்பி வச்ச அடியாள் தான். சாதாரண மனுஷனை காதலிச்சு நம்ம இனத்தையே அசிங்கப்படுத்திட்ட, இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு அடியாள் பையன் டக்குன்னு தன்னை ஒரு ராட்சச பாம்பா மாத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆளுங்களும் எஸ்கேப் ஆவாங்க. அப்ப ஒரு கட்டத்துல படகுல இருந்து ஒரு சில மரக்கட்டைகள் பறந்து வந்து ஹீரோயின் மேல விழுற மாதிரி போயிடும். அப்ப ஹீரோ உள்ள போந்து ஹீரோனுக்கு எதுவும் ஆகாத மாதிரி கவர் பண்ணிப்பான். அடியாளுக்கு நடக்கிற விஷயத்தை பார்த்து உள்ளுக்குள்ள இருக்க கோபம் இன்னும் அதிகமாகுது. முதல்ல உன் கதையை முடிக்கிறேன்னு ஹீரோவை கடிக்கலாமேன்னு பக்கத்துல வருவான். இதை கவனிக்கக்கூடிய ஹீரோயினுக்கு இப்ப ஹீரோவை காப்பாத்தணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதனால தன்னோட கட்டுப்பாட்டையும் மீறி தனக்குள்ள இருந்து அதிகப்படியான பவர் வெளியில வந்து பாதி ராட்சச பாம்பா மாறி டக்குன்னு வாழை வச்சு ஒரு வெட்டு. அவ்வளவுதான், இந்த அடியாள் உடம்பே துண்டு துண்டாகி பையன் அதே இடத்துல இறந்து போயிட்டான். அடுத்து ஹீரோயினுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது பாவம் இப்ப அவ்வளவு மயங்கி போயிட்டா.
இப்ப கண்ணுக்கு நேராவே இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஹீரோவுக்கு இவ ஒரு பாம்புங்கிற விஷயம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்க அளவு கடந்த காதலால மயக்கத்துல இருக்க ஹீரோனை காப்பாத்தி ஒரு பழமையான கோயிலுக்கு வரான். உடம்பு ஏதோ பாக்குறதுக்கு ஐஸ் மாதிரி மாறிட்டு இருக்கு. நடக்கிறதெல்லாம் பார்த்து பயந்து போன டூடு, டேய் அந்த பொண்ணு ஒரு அரக்கிடா, வாய் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போலான்னு ஹீரோவை கழுவி கழுவி ஊத்துது. ஆனா இவன் அதையெல்லாம் கேக்குற மாதிரியே இல்ல. நட்ட நடுவுல தீய மூட்டி நம்ம ஹீரோனுக்கு குளிர் தெரியாத மாதிரி அவளை டைட்டா கட்டி பிடிச்சுப்பான். அடுத்த நாள் காலையில விடியுது. மயக்கத்தை விட்டு கண்ண முழிச்ச ஹீரோயின் ஹீரோ பக்கத்துல இருக்க விஷயத்தை பார்த்து பயந்து போடுவா. ஆமா இவன் எப்படி என் பக்கத்துல வந்தா? உடனே டூடவும் ரொம்ப நடிக்காத, நீதான் பாம்பா மாதிரி அந்த அரக்க பயப்புள்ளைய கொன்னுட்டல, அது மட்டும் இல்லாம மயங்கி போயிட்ட, உன் உடம்புல வேற வெப்பநிலை ரொம்ப கம்மி ஆயிடுச்சு, அதனாலதான் உன்னை காப்பாத்துறதுக்காக இந்த ஹீரோ முட்டாள்தனமா உன்னை கட்டி பிடிச்சான். பரவாயில்லையே நம்ம மேல இவ்வளவு லவ் வச்சிருக்கான்னு ஹீரோயின் அங்க இருக்க கூரைகளை உட்கார்ந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அப்ப அங்க வந்த ஹீரோ, கவலைப்படாத, நீ அரக்கியா இருந்தாலும் சரி மனுஷியா இருந்தாலும் சரி எப்பவுமே நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் உன்னை மனசார காதலிக்கிறேன். ஹீரோயினுக்கும் இதெல்லாம் கேட்டு வெக்கமே வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு வழியா மந்திர கடையை கண்டுபிடிச்சு உள்ள வந்துட்டாங்க. மேடம் எங்களுக்கு இந்த ஹேர் பின் யாரோடது, இவன் எங்க இருந்து வந்தான்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணும். பதிலுக்கு ஓனர் அம்மாவும், இது நாக வம்சத்துக்கு சொந்தமானது, ஏற்கனவே இதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதை கூட நான் தான் சரி பண்ணி கொடுத்தேன், நான் உருவாக்கி கொடுக்காத மந்திர ஆயுதங்களே கிடையாது. ஆனா எல்லாத்தையும் விட இந்த ஹேர் பின்னுக்கு அதிகப்படியான சக்தி இருக்கு. எப்படி தெரியுமா? உங்க மனசுக்கு எது தேவையோ அதை தான் இந்த ஹேர் பின் செய்யும். கூடவே ஒருத்தருக்குள்ள இருக்க சக்தியை இந்த ஹேர் பின்னால உரிய முடியும். அப்படி நடக்கும்போது இந்த ஹேர் பின்னை யார் வச்சிருந்தாங்களோ அவங்களோட மெமரிஸ் எல்லாமே தற்காலிகமா அழிக்கப்படும். சரி, நடந்த எல்லாத்தையும் விடத்தில்ல. இதுக்கு முன்னாடி இந்த மந்திர ஆயுதத்தை வச்சிருந்த ஆளு அவங்களோட பேரு மெடுசா. இது அவங்க உடம்புல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன தோல் தான். உன்னால முடிஞ்சா அந்த லேடியை கண்டுபிடின்னு சொல்லிட்டு ஓனரம்மா நம்ம ஆளுங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பிட்டாங்க. அடுத்து காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்க நேரம் பார்த்து டக்குன்னு அந்த இடத்துக்கு வெட்டா வந்துட்டான். ஒரு மனுஷன் கூட ஹீரோயின் ஒன்னா இருக்க விஷயத்தை பார்த்து பைபிளுக்கு செம கோபம். ஓடி வந்து தாக்கலாம்னு பார்க்கும்போது ஹீரோயின் உள்ள போந்து தடுக்கிறா. அந்த ஒரு நிமிஷத்துல வந்திருக்கக்கூடியது வெட்டா. இவ தன்னோட தோழிங்கிற விஷயத்த இல்லூஷன் மூலமா தெரிஞ்சுப்பா. உடனே சண்டையை ஸ்டாப் பண்ணிட்டு, வெட்டா நான் யாரு எங்க இருந்து வந்தேன்னு எனக்கு எதுவும் ஞாபகத்துல இல்ல, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ வெட்டாங்கிற விஷயத்தையே நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி அதெல்லாம் விட்டுத்தல, உன்னை பாதுகாப்பா நம்ம இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மனுஷ பையனை நான் நம்பவே மாட்டேன். இப்பவே அவன் கதையை முடிக்கிறேன்னு ஹீரோவை தாக்கலாமேன்னு பக்கத்துல வரும்போது ஹீரோயின் விடாம ஹீரோவை காப்பாத்ததான் ட்ரை பண்ணிட்டு இருக்கா. வெட்டாவுக்கு இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் கோவம் அதிகமாகுது. உடனே ஓங்கி தாங்கி தரையில உரட்டி இது மூலமா ஹீரோ ஹீரோயின் தடுமாறி அங்க இருக்க பள்ளத்துக்குள்ள விழுவாங்க. கண்ணு கட்டுற தூரத்திலேயே வித்தியாசமான கதவு இருக்கு. உடனே அதுக்குள்ள வரும்போது தானாவே அது லாக் ஆயிடுச்சு. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்த வெட்டா வேலை இப்ப அந்த கதவை தாண்டி உள்ள வரவே முடியல. ஏன்னா இந்த கதவு சாதாரண கதவு கிடையாது. பழங்காலத்துல வாழ்ந்த அரக்கர்களை சிறை வச்சு அழிக்கக்கூடிய ஒரு மந்திர அறை. அப்படின்னா உள்ள போன ஹீரோயினுக்கு என்ன ஆக போகுதுன்னு புரியாம வெட்டா மரண பயத்துல இருக்கா. அடுத்து இது எதுவுமே தெரியாத ஹீரோவும் ஹீரோயினும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த சுரங்கத்தை விட்டு வெளியில போறதுக்கு இன்னொரு பாதையை தேடிட்டு இருப்பாங்க. சடனா அப்போன்னு பார்த்து அங்க வைக்கப்பட்டிருக்க ராட்சச தெய்வ சிலைகளுக்கு உயிர் வந்து அரக்க பாம்பான ஹீரோயினையே கொத்தா புடிச்சு நெருப்புகளை வச்சு தாக்க ஆரம்பிக்குது. பாவம் வழியால கதறிக்கிட்டு இருப்பா. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் அந்த அரக்க மிருகங்கள் எதுவுமே பண்ணல. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடம் அரக்கர்களை மட்டுமே அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இடம். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ தான் உயிரை பணைய வச்சு ஹீரோயினை தாவி வந்து பிடிப்பான். இவன் பிடிச்சதுமே வந்திருக்கக்கூடியது மனுஷங்கிற விஷயம் புரிஞ்சு அரக்க சிலைகள் எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கும். இந்த சின்ன கேப்ல தப்பிக்கிறதுக்கான கதவை கண்டுபிடிச்சு நம்மளுமே ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி பக்கத்துல இருக்க இன்னொரு ரூமுக்கு வந்துட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய அரக்கனோட சிலைய சங்கிலியால கட்டி போட்டு வச்சிருக்காங்க.
அதுல ஒரு சில வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அதை படிச்ச அடுத்த நிமிஷமே ஹீரோனுக்கு தன்னோட ஒட்டுமொத்த ஞாபகங்களும் திரும்ப வந்துருச்சு. இதுக்கிடையில ஹீரோ தான் ஒரு அரக்கன் தெரிஞ்சும் தான் மேல அளவு கடந்த காதல் வச்சிருக்கான்ல, அதை நினைச்சு பார்த்ததுமே தன்னையும் அறியாம ஹீரோவை கட்டி பிடிச்சு அவன் கூடயே அதே இடத்துல கசமுசா பண்ண ஆரம்பிக்கிறா. அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஆளுங்க பாதாள அரண்மனையை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஹீரோயினும் வெட்டாவை பார்த்து, இப்பதான் எனக்கு பழைய ஞாபகங்கள் திரும்ப வந்துச்சு, நம்ம சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் உன் கூட நம்மளோட இடத்துக்கு வரேன். வயலுக்கு ஹீரோ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீயும் நானும் ஒன்னா இருந்தோமே, நம்மளோட காதல் எங்க போச்சு? உள்ளுக்குள்ள சோகத்தோட ஹீரோயினும் நீ ஒரு மனுஷன், நான் ஒரு அரக்கி, எப்பவுமே நம்ம ஒண்ணு சேர முடியாது, இதுக்கப்புறம் என்ன ஃபாலோ பண்ணாத. ஹீரோவால இந்த வார்த்தையை தாங்கவே முடியல. அதனால ஓடி வந்து டக்குன்னு ஹீரோனை கட்டி பிடிச்சுக்கிட்டு, கவலைப்படாத, நான் உன் கூட சேர்றதுக்காக கண்டிப்பா ஒரு வழி இருக்கு, எனக்காக வெயிட் பண்ணு, கூடிய சீக்கிரமே உன்னை வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு பையன் வேக வேகமா இந்த இடத்தை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். ஆனா வெட்டாவுக்கு ஹீரோ திரும்ப வருவாங்கிற நம்பிக்கை இல்ல. அவன் ஒரு சாதாரண மனுஷன், அரக்கர்களை ஏமாத்தி அழிக்கிறது மட்டும்தான் அவங்களோட ஒரே ஒரு வேலை. அதனால வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, வா உடனே இப்ப நம்ம இடத்துக்கு போயாகணும். இல்ல வெட்டா, நீ நினைக்கிறது தப்பு, இவன் ரொம்ப நல்லவன், நான் மயக்கத்துல இருக்கும்போது இவன் தான் என்னை காப்பாத்தி ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டான், எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமே, எதுவும் தப்பு கிடையாது. சடனா அப்ப வெட்டாவோட உடம்பு தீ பிழம்பு மாதிரி பயங்கரமா சூடாக ஆரம்பிக்குது. அது மூலமா தரைய கூட பாருங்களேன் லைட்டா எரிய ஆரம்பிக்குது. பயந்து போன ஹீரோனும் என்ன உனக்கு? அது ஒண்ணும் இல்ல, நம்மளோட தலைவி ஒரு அடியால விட்டு உன்னை பிடிக்க சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க, அப்ப நானாவே முன் வந்து உன்னை கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தனா என் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க, அதனாலதான் மரண மந்திரத்தை பயன்படுத்திருக்கேன். சரியா ஒரு நாளைக்குள்ள நான் திரும்ப போகலன்னா கண்டிப்பா நான் இறந்து போயிடுவேன். இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? வா உடனே இந்த இடத்தை விட்டு கிளம்பலாம். இந்த மாதிரி இவங்க ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கத்துல நம்ம ஹீரோ மந்திர கடைக்கு வந்திருக்கான். அங்க இருக்கக்கூடிய ஓனர் அம்மாவும், தம்பி நீ ஆசைப்பட்ட மாதிரியே என்னால உன்னை ஒரு பாதி அரக்கன் பாதி மனுஷனா மாத்த முடியும், ஆனா அதுக்கு நிறைய செலவாகுமே, உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன கிடைக்கும்? என் உயிரை வேணா கொடுக்குறேன். அதெல்லாம் தேவையில்லப்பா, உன்னோட மனித ஆன்மாவை மட்டும் கொடுத்தா போதும். ஏன்னா மந்திர ஆயுதத்தை உருவாக்குறதுக்கு மனித ஆன்மாக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட யோசிக்காம ஹீரோவும் அதுக்கு சரின்னு சம்மதிக்கிறான். அதுக்கப்புறமா டூடுவையும் நம்ம ஹீரோவையும் தனித்தனியா சங்கிலியில கட்டி போட்டு ஏதோ ஒண்ணு பண்ண போற மாதிரி தெரியுது. ஆனா அது என்னன்னு தெளிவா காட்டல. இதே டைம்ல ஹீரோனும் வெட்டாவும் தங்களோட குகைக்கே திரும்ப போலாமேன்னு பார்க்கும்போது வழியில அந்த தளபதி வந்து நிக்கிறான். பரவாயில்லையே, ஹீரோவை கண்காணிக்க சொல்லி அனுப்பி வச்ச வவ்வால் தன்னோட வேலையை நல்ல விதமா தான் பாத்துருக்கு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எங்களோட தலைவர் இங்கதான் வந்துட்டு இருக்காரு. வெட்டாவுக்கு சம கோவம். தம்பி எங்களுக்கு டைம் இல்லப்பா, உன் கதையை முடிச்சிட்டு நாங்க எங்களோட கேவுக்கு போயாகணும். அப்படின்னா ஏன் வீணா பேசிட்டு இருக்க, சண்டை போட்டு பாக்கலான்னு தான் கொண்டு வந்த மூணு தலை கொண்ட ராட்சச பறவை வச்சு சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்பதான் ஹீரோனுக்கு தான் யாருங்கிற விஷயமே தெரிஞ்சு போச்சுல்ல, அதனால தான் உடம்பையே ராட்சச பாம்பா மாத்தி வாழை வச்சு டப்புன்னு பறவையோட வாயிலேயே உரட்டி இதே மாதிரிதான் வெட்டாவும் உள்ள பூந்து புரட்டி எடுக்கிறா. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தலைய சங்கு சக்கரம் மாதிரி சுத்தி ஓடி வந்து ஒரு அட்டி அடிப்பானுங்க பாருங்க. பறவை பப்பரப்பான்னு படுத்துரும். இதான் சாக்குன்னு பக்கத்துல இருக்க ஒரு புத்தர் சிலையை தள்ளி விட்டு அரக்க பறவையோட கதையை முடிச்சுட்டாங்க. தடுமாறி கீழே விழுந்த தளபதி முகத்துல இருக்க துணியை கீழே விட்டுருவான். வெட்டாவுக்கு இவன் முகத்தை பார்த்ததுமே சிரிப்பு தாங்கல. தோடா மூஞ்சில மார்க்கா, அதான் இவ்வளவு சீன் போட்டு மறைச்சுக்கிட்டு இருந்தியா, ரொம்ப பேசிட்ட. தான் உடம்புல இருக்க பவர்ஸை பயன்படுத்தி ரெண்டு பேரையும் தாக்க ஆரம்பிக்கிறான். உயிருக்கு பயந்து ஹீரோயினும் வெட்டாவும் எஸ்கேப் ஆகலான்னு பாப்பாங்க. ஆனா அதுக்குள்ளேயே இந்த பயபுள்ள மந்திர கயிறுகளை உருவாக்கி ரெண்டு பேரையுமே ரொம்ப அசால்ட்டா கட்டி போட்டான். வெளில மட்டும் வரட்டும், அவரோட கண் பார்வையிலேயே உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப கொடூரமா சாகடிப்பேன். இவன் டைலாக் பேசிக்கிட்டு இருக்க இந்த சின்ன கேப்ல ஹீரோயின் கையை மட்டும் வலையில இருந்து எடுத்துட்டு தன்னோட ஹேர் பின்னை வச்சு தாக்கலாம்னு பார்க்கும்போது அவசரப்பட்ட தளபதி இவனும் அந்த ஹேர் பின்னை புடிச்சிட்டான். அடுத்த நிமிஷமே தன்னையே அறியாம அந்த ஹேர் பின் கொஞ்சம் கொஞ்சமா பவர்ஸை உறிஞ்சு இப்ப நம்ம ஹீரோயின் உடம்புக்கு மாத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, சம்பவத்திலேயே தளபதியோட கதை முடிஞ்சு போச்சு. கட் பண்ண இன்னொரு பக்கத்துல நம்ம ஹீரோவுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது இவன் ஒரு காட்டுக்கு நடுவுல கண்ணு முழிக்கிறான். ஆனா இப்பவும் மனுஷ உருவத்துலதான் இருக்கான். டே டூடு, என்னடா உண்மையாவே நம்ம அரக்கனா மாறிட்டோமா? சுத்தி முத்தி கவனிக்கும் போது திடீர்னு ஹீரோவுக்கு வாழெல்லாம் வந்துருச்சு. ஐ ஜாலி, பாத்தியா நான் ஒரு அரக்கனா மாறிட்டேன், இதுக்கப்புறம் நானும் ஹீரோனும் ஒன்னா இருக்கதை யாராலையும் தடுக்க முடியாது. சூப்பரே சூப்பரேன்னு பையன் தையா தக்கான்னு குதிப்பான். சடனா டூடுவை பார்த்து, டேய் உங்ககிட்ட இருந்த வாள் எங்கடா? ஆமா என் வாள் எங்க? வர வழியில எங்கேயாவது வச்சுட்டு வந்துட்டேனா? எனக்கு அது வேணும் வேணும்னு பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். நோப்பம் பிடிச்சு பாக்குறப்பதான் இவனுக்கே தெரியுது இந்த டூடுவோட வாளை கட் பண்ணிதான் நம்ம ஹீரோவுக்கு ஒட்டி வச்சிருக்கானுங்க. சரி விட்றா தம்பி, அண்ணனுக்கு தானே அவன் வாழை வச்சிருக்காங்க, முதல்ல வா ஹீரோனை தேடி கண்டுபிடிக்கலான்னு மறுபடியும் இந்த இடத்தை விட்டு பழங்கால கோயிலை நோக்கி ஓடுவாங்க. இப்ப ஹீரோ பாதி அரக்கன் பாதி மனுஷனா இருக்கதால முன்ன விட ரொம்ப வேகமா ஓட முடியுது. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா நேரா அந்த பழங்கால கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது அந்த இடமே பயங்கரமா அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை எதிரிகள் யாராவது ஹீரோனை தாக்கிருப்பாங்க போலன்னு இவனும் ஒவ்வொரு கல்லையா புரட்டி பார்க்கும்போது உள்ள நம்ம தளபதி பாக்குறதுக்கே ரொம்ப வயசான தோற்றத்துல இருக்கான். அப்படின்னா இவன் உடம்புக்குள்ள இருந்த ஒட்டுமொத்த பவரையுமே நம்ம ஹீரோயின் உறிஞ்சிட்டான்னு அர்த்தம். சுத்தி முத்தி கவனிக்கும் போது கடலை விட்டு ஒரு கப்பல் நிக்குது. அங்க இருக்கக்கூடிய காவலாளிங்க கையில ஈட்டிய வச்சு தண்ணிக்குள்ள இருக்க எதையோ ஒண்ணு தாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் மிகப்பெரிய உருவம் தண்ணிக்குள்ள இருந்து வெளியில வந்து அந்த கப்பலையே ஒரே அடியா அடிச்சு பறக்க விடுது. ஆக்சுவலா அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயின் தான். தளபதி கிட்ட இருந்து முழு சக்தியை உறிஞ்சதால இப்ப இவளே ஒரு மிகப்பெரிய ராட்சச பாம்பா மாறிட்டா. இதுக்கப்புறம் இவளால மனுஷ உருவத்துக்கே மாற முடியாது. ருத்ரநாகத்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி வந்து நிப்பா பாருங்க. ஒரு நிமிஷம் நம்மளே மிரண்டு போயிட்டான். ஆனா அப்பவும் பயத்தை விட இவனுக்கு ஹீரோயின் மேல இருக்க காதல் தான் அதிகமா இருக்கு. அதே மாதிரிதான் ஹீரோயினும் என்னதான் இவ பாக்குறதுக்கு பாம்பு உருவத்துல இருந்தாலும் இவளால வந்திருக்கிறது ஹீரோங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கடையில பக்கத்து பில்டிங்ல இருக்க ஒரு சில காவலர்கள் சரமரியா அம்புகளை விடுவாங்க. பதிலுக்கு நம்மால் சும்மா இருப்பாளா? வாழை வச்சு டப்புன்னு கட்டடத்திலேயே ஒரு அடி. அப்பதான் ஹீரோவும் கத்துறான், இந்த பாரு நீ ஒரு அரக்கியா இருக்கலாம், ஆனா நீ மக்களை காயப்படுத்தினது கிடையாது. சோ அமைதியா என் பேச்ச கேட்டு என் கூட வா. இருந்தாலும் ஹீரோயின் அதையெல்லாம் கேட்காம வில்லன் அழைக்கிறதுக்காக நேரா இப்ப அவனோட கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்கா. சடனா அப்ப அங்க வந்த வெட்டாவும், தம்பி நிலைமை கைமீறி போயிடுச்சப்பா. ராட்சச பாம்பா மாறி போன ஹீரோனுக்கு அந்த வில்லனை கொல்லணுங்கிற வெறி அதிகமா இருக்கு. பிரச்சனை என்னன்னா இப்ப அவன் கோட்டைக்கு போற வழியில தான் உங்களோட சின்ன கிராமமும் இருக்கு. உன்னால முடிஞ்சா அவங்களை காப்பாத்திக்கன்னு சொல்லி நக்கல் அடிப்பா. பயந்து போன ஹீரோ இப்ப நேரா கிராமத்தை காப்பாத்துறதுக்கு குறுக்கு வழியில ஓடிட்டு இருக்கான். இதே டைம்ல அந்த வில்லி மெடுசா இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு நம்ம ஹீரோயின் ஒரு ராட்சச பாம்பா மாறின விஷயம் தெரிய வருது. தலைவி உங்ககிட்ட அன்னைக்கே நான் சொன்னேன் அந்த ஹீரோயின் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு, பாத்தீங்களா உங்களோட ஹேர்பின்னை பயன்படுத்தி இன்னொரு ஆள் கிட்ட இருந்து பவர்ஸை உறிஞ்சு தன்னை ஒரு ராட்சச பாம்பா மாத்திருக்கா. இது நம்ம சட்டப்படி தப்பு அப்படின்னா இதுக்கு மேலையும் பேசி வேலை கேட்காத, நானே களத்துல இறங்குறேன். நம்ம ஆளுங்க ஒட்டுமொத்த பேரையும் திரட்டுங்க. அந்த வில்லன் அப்புறம் இடையில இருக்க மனித கிராமங்கள் இது எல்லாத்தையும் நம்மளே அழிக்கலாம். கட் பண்ண இன்னொரு பக்கத்துல வில்லன் இப்ப நம்ம ஹீரோவோட கிராமத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறான். அவனோட படைகளை பாத்தீங்களா, எல்லாமே பாக்குறதுக்கு ஏதோ பேப்பர் வடிவத்துல இருக்கு. கரெக்டா அப்ப அங்க வந்த ஹீரோ, நீங்க எல்லாரும் ஆபத்துல இருக்கீங்க, உடனே இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுங்க. ஆனா ஒருத்தன் கூட ஹீரோவோட பேச்ச கேட்கல. அதுக்கு பதிலா இவனை பார்த்து பயப்படுவாங்க.
ஏன்னா பையன் தான் பாக்குறதுக்கு பாதி அரக்க உருவத்துல இருக்கானே, சோ எப்படி ஹீரோவோட பேச்ச நம்புவாங்க? நீ ஒரு அரக்கன், எங்க கிராமத்தை விட்டு வெளியில போ வெளியில போன்னு ஹீரோவுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வில்ல மந்திர துணியை வச்சு ஹீரோவை கட்டி போட்டு, நீ சொல்றது உண்மையா? ராட்சச பாம்பா மாறி ஹீரோயின் இங்க வந்துட்டு இருக்காளா? ஆமா அரசே, ஆனா கவலைப்பட தேவையில்ல, என்னால அவளை கண்ட்ரோல் பண்ண முடியும். சரி அதையுமே பாக்கலாம், உன்னால முடிஞ்சா அவளை தடுத்து நிறுத்துன்னு வேணும்னு வில்லன் ஹீரோவை இங்க இருந்து விடுவிக்கிறான். உடனே இந்த இடத்தை விட்டு நம்ம ஹீரோ ஹீரோனுக்கு முன்னாடி வந்து அவளை பாதியிலேயே தடுத்து நிறுத்துவான். இந்த பாரு, நீ உருவத்துல எவ்வளவு பெரிய பாம்பா இருந்தாலும் சரி, அதை பத்தி நான் கவலைப்பட போறது கிடையாது. நான் உன் மேல வச்சிருக்க காதல் உண்மை. நம்ம இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். என்ன நம்பு, நான் உன்னை கண்ணு கருத்துமா பாத்து பண்ணி ராசாத்தின்னு பயப்புள்ள டைலாக் எல்லாம் பேசிட்டு இருப்பான். ஆரம்பத்துல பயங்கர கோவத்தோட இருந்த ஹீரோயின் ஹீரோவோட பேச்செல்லாம் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாகிறா. பையன் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு தலையில கைய வச்சு பாசத்தை காட்டும் போது சடனா ஒரு சில ஷேடோ கைகள் டக்குன்னு பறந்து வந்து நம்ம ஹீரோயினையே வளைச்சு பிடிக்குது. ஆக்சுவலா இந்த வேலையை பார்த்தது வேற யாரும் கிடையாது, நம்ம வில்லன் தான். நேரடியா இவ்வளவு பெரிய பாம்பு கிட்ட சண்டை போட முடியாதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு வில்லன் ஹீரோவை ஒரு பகடக்காயா பயன்படுத்தி கொஞ்ச நேரத்துக்கு ஹீரோயின் தசை திரும்புற விஷயத்தை கவனிச்சு சரியான நேரம் பார்த்து இப்ப தாக்கிருக்கான். கூடவே தான் கொண்டு வந்த டிவைஸ அங்க இருக்க தரையில செட் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய மந்திர வளையம் ஓபன் ஆகுது. அதுக்குள்ள ஹீரோனை காப்பாத்துறங்கிற பேர்ல தெரியாதனமா வெட்டாவும் ஹீரோவும் மாட்டிக்கிட்டாங்க. அச்சோ பாவம், தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க, ஏன்னா இந்த மந்திர வளையத்துக்குள்ள இருந்து உங்களுக்குள்ள இருக்க பவர்ஸ் எல்லாமே தனியா பிரிக்கப்படும். அதுக்கப்புறமா இந்த ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க அரக்கர்களையும் நான் அழிப்பேன். இதுக்கடையில வெட்டா உடம்புல இருக்க மரண மந்திரம் அடிக்கடி அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. வலியை தாங்க முடியாம கதறிக்கிட்டு இருப்பா. சடனா அவசரப்பட்ட வில்லன் முதல்ல வெட்டாவோட கதையை முடிக்கலான்னு பைபிளைய கொத்தா தூக்கி கையில பிடிப்பான் பாருங்க. அப்ப வெட்டா தான் உடம்புக்குள்ள இருந்த மரண மந்திரத்தை வேணும்னே அந்த வில்ல உடம்புக்கு மாத்தி விட்டா. முட்டா பயலே, நீ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாக போற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஏன்னா இந்த மரண மந்திரம் எல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாவே உடம்புல இருந்து மரண மந்திரத்தையே அழிச்சிட்டான். சடனா அப்போன்னு பார்த்து ஹீரோயின் கிட்ட இருக்க ஹேர்பின் பறந்து வந்து வில்ல உடம்புலயே டக்குன்னு குத்துது. திரும்பி பார்த்தா முன்னாடி அந்த வில்லி வந்து நிக்கிறா. ஆக்சுவலா அந்த ஹேர்பின்னோட உண்மையான வாரிசு அது இந்த வில்லி தான்ல, அதனாலதான் இவளால அந்த ஹேர்பின்னை கட்டுப்படுத்தி வில்லனையே காயப்படுத்த முடியுது. இப்ப உடம்புல குத்தப்பட்ட அடுத்த நிமிஷமே இந்த வில்லியால அவனோட சக்தியை உறிஞ்சிக்க முடியுது. ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமா சண்டை போகுது. அப்ப அந்த வில்லன் தன்னை ஒரு ராட்சச பறவையா மாத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த முறை நம்ம ஹீரோயின் வெட்டா அப்புறம் அந்த வில்லி மூணு பேருமே ஒன்னா தாக்கும் போது வில்ல பையனால துளி கூட சமாளிக்கவே முடியல, வசமா மாட்டிக்கிட்டான். வில்லியும் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு உடம்புல இருந்த ஒட்டுமொத்த பவர்ஸையுமே உறிஞ்சு வில்லனோட கதையை மொத்தமா முடிச்சிட்டா. ஆனா அதுக்கப்புறம் தான் வில்லி தன்னோட ஆட்டத்தையே ஆரம்பிக்கிறா. மனித இனத்தை அழிக்கிறதுக்காக தன்னோட பாம்பு படைகளை சண்டை போட அனுப்பி வைக்கிறா. ஏன்னா இவளை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள்னாவே கெட்டவங்க, அவங்க இருக்க வரைக்கும் பாம்புகளால நிம்மதியா வாழ முடியாதுன்னு ஒட்டுமொத்த மனித இனத்தையுமே அழிக்க நினைக்கிறா. பாவம் வழியில வேற ஹீரோவோட கிராம மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள வேற காப்பாத்தி ஆகணும்ல. டப்பு டப்புன்னு மூஞ்சி மேலேயே உதைக்கிறான். இதே டைம்ல வில்லி தன்னோட ஆதிக்கத்தை வெளிக்காட்டுறதுக்காக தன்னை சுத்தி இருந்த அடிமை பாம்புகள் இருக்கும்ல, அதோட பவர்ஸையும் ஒட்டுமொத்தமா உறிஞ்சு தன்னையே ஒரு மிகப்பெரிய ராட்சச பாம்பா உருமாத்துவா. அட அட அட, பாக்குறதுக்கே அவ்வளவு சர்வ லட்சணமா இருக்கு. இப்ப இந்த வில்லி மனித இனத்தை அழிக்க பாக்குறது தப்புன்னு ஹீரோனுக்கு தெரியுது. அதனால நேருக்கு நேரா இப்ப அவளையே எதிர்க்க ஆரம்பிக்கிறா. உருவத்துல வேணா ரெண்டு பேருமே பெருசா இருக்கலாம், ஆனா பலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வில்லு பைபிளுக்கு தான் அதிகமான சக்தி இருக்கு. அதனால என்னதான் ஹீரோயின் தான் உடம்ப வச்சு வில்லியோட ஒரு பக்க தலையை பிடிச்சாலும் கூட அவ உடம்போட இன்னொரு பக்கத்துல இருந்து இன்னொரு தலையை கொண்டு வந்து நம்ம ஹீரோனையே தாக்க ஆரம்பிக்கிறா. இதுக்கு மேலேயும் தப்பிக்க எந்த ஒரு வழியும் கிடையாது. ஹீரோயினை கொத்தா பிடிச்சு அவனுக்குள்ள இருந்த பவர்ஸை உறிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா மனித உருவத்துக்கே மாத்திட்டா. லாஸ்டா கடிச்சு சாகடிக்க போற அந்த நேரத்துல வில்லன் ஹீரோயின் உடம்புக்குள்ள இருந்து சக்தியை உரியறதுக்கு ஒரு மந்திர பொருளை கொண்டு வந்திருப்பான்ல, அதை நம்ம ஹீரோ மறுபடியும் நிக்க வச்சுட்டான். அடுத்த நிமிஷமே நாக உருவத்துல இருக்க வெள்ளிய எக்கச்சக்கமான கைகள் வளைச்சு பிடிக்குது. இந்த சின்ன கேப்ல ஹீரோ உள்ள போந்து ஹீரோனை காப்பாத்திட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம் நினைப்பான். ஆனா அதுக்குள்ளேயே ஒரு மந்திர வளையம் நம்ம ஆளுங்க தப்பிக்க முடியாத மாதிரி அந்த இடத்தையே லாக் பண்ணிடுச்சு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா அந்த இடம் ஃபுல்லாவே ஒரு பனிக்கட்டியா மாற ஆரம்பிக்குது. சரி, வெள்ளிக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது மந்திர மிஷினுக்குள்ள மாட்டதால அவளோட மந்திர சக்தியே தனியா பிரிஞ்சு பயப்புள்ள சம்பவத்திலேயே அழிஞ்சு போயிட்டா. கடைசியா இப்ப உயிரோட இருக்கக்கூடியது ஹீரோவும் ஹீரோயினும் மட்டும்தான். என்ன பண்ண போறோம்னு தெரியாம உள்ளுக்குள்ள பயத்தோட இருக்காங்க. இதே டைம்ல ஹீரோவோட கிராமத்துக்கு வந்த நம்ம குட்டி பையன் டூடோ இருக்கான் பாத்தீங்களா, அவன் மக்களை பார்த்து உங்க உயிரை காப்பாத்த ஹீரோ தான் உயிரை பணைய வச்சு சண்டை போட்டான். ஆனா இப்ப அவனுக்கு ஒரு ஆபத்துங்கிறப்ப யாரும் வந்து நிக்க மாட்டீங்களா? ஓ, நீயும் அவன் கூட சேர்ந்து அரக்கனா மாறிட்டியா? ஆமாடா, நாங்க அரக்கன் தான்டா. இப்ப அதுக்கு என்ன, கண்ணாடியில ஓ மூஞ்ச பாத்திருக்கல, வாழில்லாத அரக்கர்கள்ல ஒருத்தன் தான் நீ. இப்படி எல்லாம் சொல்லும் போது கிராமத்துல இருக்க மக்கள் திருந்தாம இருப்பாங்களா? ஹீரோவை காப்பாத்துறதுக்காக ஒட்டுமொத்த பேரும் ஓடி வரானுங்க. வைக்கப்பட்ட வில்லனோட மிஷினையே அடிச்சு நொறுக்கிட்டாங்க. மந்திர வளையமும் க்ளோஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயின் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அப்பதான் இவளுக்கு செம ஷாக்கு. ஏன்னா நம்ம ஹீரோ ஒரு பனிக்கட்டி மாதிரி உறைஞ்சு போயிட்டான். தன்னை காப்பாத்தணுங்கிற முயற்சியில தான் ஹீரோ இறந்து போயிருப்பான்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்து ஹீரோயின் பயங்கரமா கதறி அழுறா. கடைசியா மந்திர வளையமே மறைய போற நேரத்துல இறந்து போன ஹீரோவோட சக்தியவும் எடுக்கலாம்னு பாக்கும். ஆனா ஹீரோயினுக்கு அதுல விருப்பம் கிடையாது. அதனாலேயே தங்கிட்ட வந்த ஹேர் பின் இருக்கு பாத்தீங்களா, அதை பயன்படுத்தி ஹீரோவோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா தனக்குள்ள உறிஞ்சிப்பா. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தருக்குள்ள இருக்க பவரை ஹீரோயின் எப்பெல்லாம் உரியுறாங்களோ அப்ப அவளையும் அறியாம தன்னோட ஞாபக சக்தியை மொத்தமா இழந்துருவா. இப்ப அதே மாதிரிதான் ஹீரோக்குள்ள இருந்து சக்தியை உறிஞ்சதால இவளோட ஞாபகங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அப்படியே பிளாஷ்பேக்கும் கட்டாக இப்ப பிரசன்ட்ல இருக்க ஹீரோயினை வெட்டா பார்த்து, இப்ப உனக்கு நீ வாழ்க்கையில எதை மிஸ் பண்ணிருக்கன்னு உனக்கு தெரியுதா? ஆமா, அது அந்த ஹீரோ தானே, என்ன காப்பாத்தணுங்கிற முயற்சியில அவன் ஊரை விட்டுட்டான். இருந்தாலும் ஏன் என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி முன்னாடியே சொல்லல? ஏன்னா அரக்கர்களும் மனிதர்களும் எப்பயும் ஒன்னா வாழ முடியாது. வெட்டா நீ நினைக்கிறது தப்பு. கண்டிப்பா நான் ஹீரோவை மறுபடியும் தேடி கண்டுபிடிப்பேன். இந்த உலகத்தோட ஏதாவது ஒரு மூலையில கண்டிப்பா அவன் பிறந்திருப்பான். சிரிச்சுக்கிட்டே வெட்டாவும், நீ சொல்றது வேணா நிஜமா இருக்கலாம், ஆனா ஹீரோவுக்கு உன்னை பத்தின ஞாபகங்களே இருக்காது, பரவாயில்ல. ஆனா இருந்தாலும் ஹீரோவை என்கிட்ட பேச வைக்க என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொல்ல கட் பண்ண அடுத்த சில பல வருஷத்துக்கு அப்புறமா ஒரு சின்ன கிராமத்தை காட்டுறாங்க. அப்ப ரெண்டு பொண்ணுங்க நடந்து போகும்போது தலையில இருந்த ஹேர் பின் தடுமாறி தொப்புன்னு கீழே விழும். அதை ஒரு கை வந்து எடுக்குது. யாருன்னு பார்க்கும்போது அது நம்ம ஹீரோ. என்னதான் ஹீரோ இறந்து போயிருந்தாலும் கூட ஆக்சுவலா இது ஹீரோவோட மறுஜன்மம். மேடம் உங்க ஹேர் பின்ன மறந்துட்டீங்க. அப்பதான் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் டக்குன்னு திரும்புவாங்க. யாருன்னு பாக்குறப்ப ஒண்ணு நம்ம வெட்டா, இன்னொன்னு ஹீரோயின். அப்படின்னா ஹீரோ கிட்ட வேணும்னே பேசுறதுக்காக தான் தன்னோட ஹேர் பின்ன பிளான் பண்ணி கீழே போட்டிருக்கா. நினைச்ச மாதிரியே இப்ப ஹீரோவும் அதை கொண்டு வந்து கொடுத்திருக்கா இல்லையா? சோ இதையே ஒரு சான்ஸா பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு பேரும் பேசி சந்தோஷமா காதலிச்சு கல்யாணம் பண்ண போற மாதிரி காட்டி அப்படியே அந்த இடத்துல சூப்பரா படத்தையும் முடிக்கிறாங்க.